நேற்று நடந்து முடிஞ்ச வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆஃப் லெஜண்ட்ஸ் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் ஃபைனல் மேட்ச் வந்து ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, அது என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்றைய மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணது நம்ம பாகிஸ்தான் டீம் தாங்க. டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டாக பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்தியா கூட நடந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி இரநூத்தி நாற்பது ரன் கிட்ட வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அந்த மேட்ச்சில் நம்ம இந்தியன் டீம் பெருசாலாம் ஸ்கோர் பண்ணலாங்க, நூற்றி எண்பது கிட்ட தான் அடிச்சாங்க. மீதி அறுபது ரன் வித்தியாசத்தில் அந்த மேட்ச் பாகிஸ்தான் வந்து வின் பண்ணிட்டாங்க. சரி, அதே மாதிரி இந்த மேட்ச்ல வின் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பாகிஸ்தான் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் வந்து ஆடினாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து செம்மையாக பவுலிங் போட்டாங்க. பாகிஸ்தான் டீமோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் யூனிஸ் கான் தாங்க அந்த டீமோட ஒரு பெரிய பேட்ஸ்மேன் சொல்லலாம். இந்த சீரிஸை பொறுத்த வரைக்கும் அவர் தான் எல்லா மேட்ச்லையுமே செம்மையாக ப்ளே பண்ணாரு. இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா கூட நடந்த மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா யூனிஸ் கான் தாங்க செம்மையாக ப்ளே பண்ணி நம்ம இந்தியன் டீம் வந்து வெற்றியை வந்து வாங்கி கொடுத்தாரு. இந்த மேட்ச்சில் அவரோட விக்கெட்டை நம்ம இர்ஃபான் பதான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான பால் போட்டு எடுப்பாருங்க. அது மூலமா நூற்றி ஐம்பத்தாறு ரன் மட்டும்தான் அடிப்பாங்க நம்ம பாகிஸ்தான் டீம். இது வரைக்கும் இந்த லீக்லேயே இவ்வளோ கம்மியான டோட்டலில் எந்த டீமுமே டிஃபென்ஸ் பண்ணதே கிடையாதுங்க. ஒருவேளை பாகிஸ்தான் பண்ணாங்க அப்படின்னா அதுதான் ரெக்கார்டாக இருந்திருக்கும். நாங்கள் அவ்வளோலாம் விட்டுற மாட்டோம்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பதே ஓவரில் மேட்ச் வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணமே நம்ம அம்பத்தி ராயுடு தாங்க. இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ஓப்பனராக நம்ம ராபின் உத்தப்பா அம்பத்தி ராயுடு உங்க ரெண்டு பேர் தான் இறங்குனாங்க. போன மேட்ச்சில் நம்ம அம்பத்தி ராயுடு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஸ்கோர் பண்ணவே இல்லைங்க. அதாவது இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் செமிஃபைனல் வந்து நடந்துச்சு. அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ராபின் உத்தப்பா தான் வந்து நிறைய ரன் வந்து அடிச்சாரு. ஆனால் இந்த மேட்ச்சில் அவர் வந்து பெருசாக ஸ்கோர் பண்ணவே இல்லைங்க. பத்து ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அவருக்கு அடுத்து வந்து நம்ம சுரேஷ் ரெய்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பால் அவுட் ஆயிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து குர்கிரட் சிங் மான் அண்ட் நம்ம அம்பத்தி ராயுடு உங்க ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு ரன் வரைக்கும் கொண்டு போவாங்க. ஸோ பாகிஸ்தான் டீமோட ஃபாஸ்ட் பாலிங்கை பற்றி எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக ஒரு மூணு விக்கெட்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து மேட்ச்க்குள்ள வந்து வந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆனாலும் நாங்கள் உங்களை மேட்ச்க்குள்ளேயே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராயுடு வந்து அதிரடி தாங்க ப்ளே பண்ணாரு. என்னதான் டார்கெட் கம்மியாக இருந்தாலுமே நாங்கள் சீக்கிரமாக முடிக்க தான்ப்பா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ளே பண்ணாங்க. ஒரு பக்கம் நம்ம இந்தியன் டீமோட பேட்டிங் லைனப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட number ten batsman Harbhajan Singh வரைக்குமே இருக்கு. இருந்தாலும் நாங்கள் வந்து அதிரடியாக தான் ஆட போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அடிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம அம்பத்தி ராயுடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பால் ஐம்பது ரன் அடிச்சுட்டு அவரும் அவுட் ஆயிருவாருங்க. அவருக்கு அடுத்து வந்து நம்ம யூசுப் பத்தான் தாங்க போட்டு பழந்து எடுப்பாரு. அந்த விக்கெட் எடுத்ததும் ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம் வந்து கேமுக்குள்ள வந்து வந்துட்டாங்க. அதாவது யூசுப் பத்தானுமே ஒரு கேட்ச் வந்து கொடுத்தாருங்க. அந்த கேட்சை பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து இன்னும் டஃபா போயிருக்கும். நம்ம யூசுப் பத்தானை பத்தி எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து எவ்வளவு பெரிய ஹிட்டர் அப்படின்னு சொல்லி. நாலு ஷாட் மாட்டுச்சு அப்படின்னா மேட்சை வந்து ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவாரு. அதுக்கேற்ற மாதிரி தாங்க அவங்களும் போட்டு கொடுத்தாங்க. நம்ம யூசுப் பத்தான் அடிச்ச பால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் ரன்ல ஃபீல்டர் கைக்கு வந்து போகுங்க. அந்த கேட்ச் விட்டது மட்டும் இல்லாம சிக்ஸ் வேற போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்தியன் டீம் கையிலேயே மேட்ச் வரும். ஒரு பக்கம் பதினாறே பால்ல முப்பது ரன் அடிச்சுட்டு போவாருங்க நம்ம யூசுப் பத்தான். இன்னொரு பக்கம் நம்ம யுவராஜ் சிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பால்ல பதினாறு ரன் ஸ்கோர் பண்ணிருப்பாரு. சில ஒரு ஓவருக்கு ரெண்டு ரன் அடிச்சா வின்னு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம இர்ஃபான் பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாலே ஃபோர் அடிச்சு மேட்ச் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவாரு. ஸோ இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழுல தாங்க ஃபைனல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்பதான் வந்துச்சு. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வின் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுலயுமே நம்ம இந்தியா தான் வின் பண்ணாங்க. இந்த மேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப டஃபா போனுச்சுங்க. ஆனால் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து டஃபா போல, ஓரளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங்லேயே தெரிஞ்சிச்சு நம்ம இந்தியா தான் ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லி. ஏன்னா ஆஸ்திரேலியா கூட ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி நம்ம இந்தியன் டீம் அடிச்ச ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரன் ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அட்லீஸ்ட் இரநூறாச்சும் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் நம்ம பாகிஸ்தான் டீமால. ஆனால் அவங்க கம்மியாக ரன் அடிச்சது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம யுவராஜ் சிங்கோட கேப்டன்சியில் தாங்க இந்த டிராஃபி வந்து வாங்கியிருக்காங்க நம்ம இந்தியன் டீம். இந்த வருஷம் அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பையும் நம்ம இந்தியன் டீம் தான் வாங்கினாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ லெஜண்ட்ஸ் டிராஃபியும் நம்ம இந்தியன் டீம் தான் வாங்கியிருக்காங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் டீமுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு.